அம்மா தான் நான் சொல்றதில்ல. நான் இப்பதான் படுத்தேன், ராத்திரி நான் தூங்கவே இல்லை. இதை பார்க்கத்தான் கூப்பிட்டியா?
சின்னம்மா, லை
அந்தந்த நக்கி வச்சு அத்தனை சிக்க புக்குங்கிறான், ஓடி போடுறான். லோடு படுத்து நம்ம பயப்பா போச்சு.
அம்மா,
அப்போ
லை
ஐயோ
சின்னம்மா,
ஐயோ
சரி சரி, ஒன்றும்
அம்மா ஐயோ அட ஓ கட்ட தலைவாணி முட்டையா இது?
சின்னம்மா,
என்னடி வாத்தியார போய் அடிக்கிற? ஓய குண்டா
அவ நீர் உசுரா இருக்கிறா.
ஆ நீர் உசுரா இருக்கிறா.
ம்,
சரி சரி, கொஞ்சம் கீரை இருந்தால் கொஞ்சம் போடாயா.
என்ன கீரை?
இந்த மடியில் கட்டிருக்கிறியா?
புளிச்ச கீரை கட்டிருக்கிறான்.
ரொம்ப நாளாக குழம்புக்கு வீட்டுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சோண்டு கீரை இருந்தால் கொடு. என் பொண்டாட்டி மாசமா இருக்கு.
ஏழை கற்பஸ்திரியா இருக்கிறேன்டா, புள்ளத்தாச்சா இருக்கிறேன்டா.
மாசமா இருக்கியா? அம்மா, ரொம்ப நாளா மாசமா இருக்கங்கிற.
யார் மோரிய பாருனவ?
எங்க சித்தப்பா வெளிநாட்டுக்கு போயிட்டு இப்போ ரொம்ப நாள் ஆகுது. இது எப்படி வந்தது?
வெளிநாடா ஐயா? வெளிநாடாங்க.
வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, சிங்கப்பூர்.
ஏய், சித்தப்பா சிங்கப்பூர் போய் பணம் சம்பாதிக்கிறாரு.
ஆமா, இது எப்படி வந்தது?
அவர் தான் என்கிட்ட சொன்னாரு, எட்டு நான் சிங்கப்பூர் போய் கடல் தாண்டி கடலில் போய் பணம் சம்பாதிக்கிறேன், பணத்தை செலவு பண்ண இங்கே நீ புள்ள சம்பாதிக்கினாரு.
எப்படி? சரி, எப்படி இதை சம்பாதிக்கலாமா?
என் வீட்டுக்காரர் சொன்ன வார்த்தை மீற மட்டும் இல்லைடா.
மறுப்பு இல்ல.
சரி, எப்படி சித்தப்பா அங்க போயிட்டாரு, இது எப்படி மாசமா வந்தது?
ஐயோ, நம்ம ஊரில் சாமிக்கு நாடகம் வச்சாங்க.
ஓஹோ, ஆ ஆ ஆ,
அது நாடகம்னா உருக்கமாக பார்ப்பேன்.
ரொம்ப எப்பயுமே. ஆனா எங்க சின்னம்மாவுக்கு நாடகம்னா எப்பயுமே
ஆமா ஆமா ஆமா.
இந்த கூத்து பார்த்த அசதி கவர்மெண்ட்ல ஜெயலலிதா அம்மா கொடுத்தாங்க பொந்தாடு.
ம்.
வந்தாடு.
ஏச்சி.
பொந்துக்குட்டி ஆடுறா.
ஆ சரி, பொந்தாடு.
10 ரூபாய் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போயிட்டோம் தம்பி பூலாம்பட்டி ரோட்டுக்கு.
அங்கே மோகனைக்கு. ஆ சரி.
அந்த இச்சில மரத்துக்கு கொண்டு ஓட்டி விட்ட ஆட்டை.
அப்படி அசதியா.
நான் கூத்து பார்த்த அசதி எனக்கு தூக்கம் வந்துருச்சு.
எப்பவுமே எங்கள் சின்னம்மாளுக்கு நாடகம்னா மெயினாக பிடிக்கும். அதை விட நாடகத்துக்கு முன்னாடி எங்கள் சின்னம்மா பாய் தான் முன்னாடி கிடக்கும்.
ஆமா ஆமா ஆமா
ஆமாம்.
இந்த கூத்து பார்த்த அசதி தினம் உள்பாவோட கட்டிட்டு போவோம்.
ம்.
அன்னைக்குன்னு கட்டல.
ஐயா.
போய் குழுங்காத்து நேரில் இச்சில மரத்துக்கு அடியில் உக்காந்தேன்.
ஆ.
எனக்கு தூக்கம் வந்துருச்சு.
ரொம்ப அசந்துட்டேன். ஆ.
அந்த நேரம் தம்பி நான் அப்படியே சாஞ்சேன்.
கிடு கிடுன்னு சாஞ்சேன்.
அந்த நேரம் மூக்கிற காத்து சொண்டு சொண்டு அடிச்சுது.
ஆ ஆ ஆ.
மேற்கிருந்து கேட்க போன காத்து இவத்த கடந்த துணியை தூக்கி என் மூஞ்சில போட்டு போயிடுச்சு.
சரி. ஓஹோ, அந்த பயங்கரமான காற்று ஒரு புயல் ஒன்று வந்தது.
ஆமா.
அதோட 13 பேர் கணக்காகுது.
காத்துன்னு பேர் அது.
எப்படி உனக்கு எப்படி தெரியும்?
கத்திரிக்காய் வைக்க வந்தவன், கருவாடு வைக்க வந்தவன், புளிச்சக்கீரை வைக்க வந்தவன், பூண்டு வைக்க வந்தவன், மிளகு சீரை வைக்க வந்தவன், ஐச்சு வைக்க வந்தவன், பீபியால வந்தவனோட.
சி,
ஆமாண்டா,
இவன் எல்லாமே உன்னை பதம் பார்த்துட்டானோ?
அவன் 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 வேலையை முடிச்சுக்கிட்டு மாமா பொருள் அள்ளி வச்சுட்டான்.
சரி
ஒரு நக்கி பீபால வந்திருப்பான் நாட்டுக்கு.
சரி.
சுத்து முத்தும் பார்த்துட்டு எல்லாம் மாமா வச்சிருக்கணும், நம்ம பீபால வந்தோம்னு எனக்கார இவன் காலடி மாதிரி தான் தெரியுது.
ஆ. பதில் ஆயிருக்கா இது?
அவன் வேலையை முடிச்சுக்கிட்டு நான் பிஏ பேண்ட் வச்சுட்டு வந்துட்டான்.
C C C. ஆ.
இப்போ அம்மா மாதம் ஆகுது.
இப்போ இந்த இதுக்கு பிறக்கிற மாதம் இது எப்படி ஆக்குறது இப்போ?
என் பெருசன் வந்து கேட்டால் ஆற காட்டுவேன்.
ஏன் அவரை சொல்லிட்டு போயேன்?
ஆற உன்னை சொல்லாமல் தான் இருக்கிறப்போ போட நல்ல கண்ணு கூதுனாயா.
இந்தா, என்னெல்லாம் சொல்லவே கூடாது. கிட்டுக்கா கிட்டு.
மத்தளக்காரர், எனக்கு இந்த செட்லயே உங்களை மட்டும்தான் பிடிக்கும்.
ஏன் புள்ள? ஆ, சூப்பரா பிடிக்கும்.
நான் ஊத்துற தண்ணிக்கும் என் வீட்டு வேலை செய்யறாளே அந்த லங்கா நாடு சாடு, அந்த தேவடியா வயல கடந்த தெருப்போக்கி நாய் இங்க வந்தாலே அந்த ஓலப்பல்லு சக்காலத்தி வந்தாளா வரலையா?
சாடு தேவடியா நாய் ஓலப்பள்ளி. ஆமா.
நானும் வந்து வெகு நேரம் ஆகுது.
ஆயா
செருமூர் வாடையில இருந்து வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
ஏ இங்கதான் இருக்கியடி.
இங்கதான் இருக்கிற, எங்கேயும் போலாயா?
பா விட்டே
செட்டில் தான் ஒரு மூட்டை இருக்குது. ஏய்
தாதி வாங்கம்மா.
ஓ
தாதி சிறந்த வணக்கம்.
வணக்காயா.
ஏன் ஒண்ணு இல்லை வாப்பா.
தாதிமா, இது என்னடி
ஓ
இங்க வந்து உட்காரு, வாடா வாடா.
தொப்பை போய் வந்துருச்சா?
பரங்கிக்காய் வச்சிருக்கிறான்.
டே பரங்கிக்க வச்சிருக்கியா?
ஒரு கீத்து வேணுமா?
ஏய் எங்க வீட்டுக்காருக்கு பரங்கிக்கானா ரொம்ப பிடிக்கும்டி, ஒண்ணு குடுறி
ம்
குடுண்டி. ஏண்டி?
ஏய் ஏ தோழி, செட்டில் ஒரு மூட்டை இருக்குது, நீ ஒரு மூட்டை எடுத்து வந்திருக்க, எதுக்கு என்னதான்?
ஓ ஆமா தாதிமா.
வாங்க மறு நாய்வில்.
ஈடு மர
தாதி
ஓ
முறப்பாட்டு இருக்காது.
இது என்னன்னு கேட்டேன்.
கர்ப்பமா இருக்கிறேன்.
கர்ப்பமா இருக்கிற?
ஆமா, கருப்பா இருக்குது அம்மா.
கர்ப்பஸ்திரீ.
கர்ப்பம்.
கர்ப்பம்.
ம் ம்.
கர்ப்பமா இருக்கிறியே, உங்க கணவர் எங்க? நீ தன்னந்தனிமையில இங்க வந்திருக்க.
அவர் வெளிநாட்டுக்கு போய் 13 வருஷம் ஆகுது.
ஏலே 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 ஏலே.
வெளிநாடு சென்று 13 வருஷம் ஆகுது.
இந்த கர்ப்பமாகி இந்த கர்ப்பம் வந்தது 14 மாதம் ஆகுது.
அப்ப அந்த கர்ப்பம் வந்தது காரணம்? 14 மாசம் ஆகுதா?
அவர் வெளிநாட்டுக்கு போய் 13 வருஷம் ஆகுது. உள்ள வயிற்றுக்கு வந்து 14 மாதம் ஆகுது.
இது என்ன கணக்கடி அம்மா? ஒரு பெண்ணா பிறந்தவர்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் 10 மாதம் 300 நாள் சுமந்து ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பெற்றெடுப்பாங்க. நீ 14 மாசம் சொல்றியே, உனக்கே வெக்கமா இல்லையா? தாதி சொல்லுடி சொல்லு.
ஓ, இது வேப்பூர் கூட்டுரோட்டு போட்டியாட்டு இருக்கு.
ஆமா, நாங்களாம் அப்படிதான்.
ஏம்மா, ஒரு ஆள் இருந்தா ஒரு ஆள் இருந்தா 10 மாசம்.
14 மாசம் சொல்றியே,
அவன் வந்தது 9 பேர். 9 10 90 மாசம் கழிச்சு தான் புள்ள பிறக்கும்.
90 மாசம் ஆகுமா?
செட்டே 9 பேர் வந்தாங்க.
சரி, அது உன் பிரச்சனை.
நான் டெலிவரிக்கு போயிட்டு வரட்டா?
நீ டெலிவரிக்கு போ, நீ போயிட்டு வா.
போயிட்டு வரட்டா?
உங்க வீட்டுக்காரையும் கூட்டிகிட்டே போ. உங்க வீட்டுக்காரர் இல்லையில?
வரியா? பிரசவம் பார்க்க வர.
வரங்கிறாரு.
போடி போடிங்கிறல, போடி போடி
ஆயா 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 ஆயா.
போடி போடி போடி, உங்க வீட்டுக்கார கூட்டு போ.
ஓடிடா ஓடிடா ஓடிடா, தலை மாட்டிக்கிச்சுல, ஓடிடா. ஆயா ஆயா.
போ முத்து. வாங்கம்மா, வணக்கம்மா. வாங்க ரெண்டு வணக்கம். நல்லா இருக்கீங்களா?